Let the world hear his word.
ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் செலுத்துங்கள். மத்தேயு 22வது அதிகாரம் 21வது வசனம். பரிசேயர் இயேசு கிறிஸ்துவை பேச்சிலே அகப்படுத்தும்படி அவரிடம் தங்கள் சீஷரில் சிலரையும் ஏரோதியரையும் அனுப்பினார்கள். அவர்கள் இயேசுவிடம், ராயனுக்கு வரி கொடுக்கிறது நியாயமோ அல்லவோ என்று கேட்டார்கள். இயேசு அவர்கள் துர்க்குணத்தை அறிந்து, மாயக்காரரே, நீங்கள் என்னை ஏன் சோதிக்கிறீர்கள்? வரி காசை எனக்கு காண்பியுங்கள் என்றார். அவர்கள் ஒரு பணத்தை அவரிடத்திலே கொண்டு வந்தார்கள். அந்த பணத்தில் இருந்த சுரூபத்தை காட்டி இயேசு, இந்த சுரூபமும் மேலெழுத்தும் யாருடையது என்றார். அவர்கள் ராயனுடையது என்றார்கள். அதற்கு இயேசு, அப்படியானால் ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் செலுத்துங்கள் என்றார். அவர்கள் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டு போய்விட்டார்கள். ஆனால் அவர்கள் இயேசுவிடம் இன்னொரு கேள்வியையும் கேட்டிருக்க வேண்டும். தேவனுடையதை தேவனுக்கு செலுத்துங்கள் என்று சொல்கிறீரே, தேவனுடையது என்றால் என்ன என்று கேட்டிருக்க வேண்டும். அப்படி அவர்கள் இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டிருந்தால், நீ யாருடைய சாயலில் படைக்கப்பட்டவன், உன்மேல் யாருடைய சாயல் தெரிகிறது என்று கேட்டிருப்பார். கேள்வி கேட்டவர்கள், நாங்கள் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறோம், எங்களை தேவன் தமது சாயலின்படியும் தமது ரூபத்தின்படியும் படைத்திருக்கிறார் என்று சரியாக பதில் சொல்லியிருப்பார்கள். அப்பொழுது இயேசு, நீங்கள் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறபடியால் நீங்கள் தேவனுடையவர்கள், ஆகவே உங்களை தேவனுக்கு செலுத்துங்கள் என்று சொல்லியிருப்பார். அதாவது உங்களை தேவனுக்கு அர்ப்பணியுங்கள் என்று சொல்லியிருப்பார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவ சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படியும் படைக்கப்பட்டிருக்கிறபடியால் நாம் அவருடையவர்கள். ஆகவே நாம் தேவனுக்கென்று அர்ப்பணிக்கப்பட வேண்டியவர்கள். தேவன் நாம் கொடுக்கும் காணிக்கைகளை விட நம் வாழ்க்கையை நாம் அவருக்கென்று அர்ப்பணிப்பதைத்தான் பெரிதும் விரும்புகிறார். தேவனுக்கு நம் பொருட்களும் பணமும் தேவையில்லை. ஏனெனில் வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடையது, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. நாம் அவருக்கு படைக்கும் காணிக்கைகளில் மிகச்சிறந்த காணிக்கை தேவனுடைய சித்தம் செய்ய பரிசுத்தமான ஜீவ பலியாக நம்மை அர்ப்பணிப்பதுதான். நம் சரீரங்களை ஜீவ பலியாக படைப்பதே நாம் செய்யும் புத்தியுள்ள ஆராதனை. நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமான பலியாக முழுவதும் அவர் சித்தத்திற்கு அர்ப்பணிக்காமல் நாம் மிகுந்த பணத்தையும் பொருளையும் காணிக்கையாக கொடுத்தாலும் அவைகள் அவர் பார்வையில் உகந்ததாக இருக்காது. ஆகவே முதலாவது கரைத்திரையற்ற காணிக்கையாக தேவ சித்தம் செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். ஆம், நாம் தேவனுடையவர்கள். நாம் தேவனுடையதை தேவனுக்கே செலுத்த வேண்டும். God bless you. Have a good day.